வணக்க நண்பர்களே, இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திரு விறுவிறுப்பாக இருக்கக்கூடிய மேட்ச் தான். ஏன்னா இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி ஒரு விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாத மாதிரி இருந்ததோ அதே மாதிரி இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியாவும் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாத ஒரு தொடராக தான் அமைய போகுது. இந்த தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவில் போய் விளையாட போகிறாங்க. மூணு O D I plus அஞ்சு T twenty match வந்து விளையாட போகிறாங்க. இந்த ஒவ்வொரு மேட்சும் கம்பல்சரி ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். ஏன்னா ஒன் சைடாக போகிறதுக்கு வாய்ப்புங்கிறது கிடையவே கிடையாது. ரெண்டு டீமும் ஒரு ஸ்ட்ராங்கான டீம். அப்படிப்பட்ட டீமுக்கு இடையில மோதல் பயங்கரமா இருக்கும். ப்ளஸ் வந்து விறுவிறுப்பு பஞ்சமே இருக்காது. கடைசி வரைக்கும் மேட்ச் வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்ட்டு த்ரில்லிங்காக தான் முடிய போகுது. இப்படிப்பட்ட சூழல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து இந்திய நேரப்படி எத்தனை மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, ப்ளஸ் எந்த சேனல்ல நம்ம வந்து பார்க்கலாம் வீடியோ வீட்டில், ப்ளஸ் மொபைலில் எதில் எது மூலியமாக நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. ப்ளஸ் அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டிங் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க தெளிவாக வீடியோக்கு போயிடலாம். இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்ட் அக்டோபர் மாதம் பத்தொம்போதாம் தேதி முதல் மூணு ஓடி வந்து விளையாட போகிறாங்க. அது வந்து கேப்டனா வந்து ரோஹித் சர்மா இருப்பார்னு எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் தான் லீட் பண்ண போறாரு இந்த ஓடியும் மூணு ஓடியும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் சூரியகுமார் தலைமையிலான அஞ்சு T twenty match இந்தியாவும் விளையாட போறாங்க. ஓடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படி காலையில் ஒம்பது மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ப்ளஸ் ஆஸ்திரேலியா நேரத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அவங்க பதினொன்றரை மணி பகலிரவு ஆட்டமாக தான் நடக்குது. ஆனால் T twenty மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா க மதியம் ஒன்று நாற்பத்தஞ்சு, அதாவது இந்திய நேரப்படி ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது T twenty match. Plus இந்த மேட்ச் வந்து எந்த சேனலில் ஒளிபரப்புறாங்கிறது நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ப்ளஸ் அதற்கான விளக்கம் தெளிவாக கொடுத்துட்றேன். இந்த சேனல் ஆனால் ஆசிய கோப்பை எல்லாமே சோனி ஸ்போர்ட்ஸில் நடந்தது. ஏன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தான் வந்து நிறைய ரசிகர்கள் விரும்பி பார்க்கக்கூடிய சேனலாக இருந்துகிட்டு இருக்கு. தமிழில் நல்ல ஒரு வர்ணனை கிடைக்கும் அப்படின்னால ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனல் மிஸ் பண்ணிட கூட மாட்டீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் தமிழில் நமக்காக ஒளிபரப்புறாங்க. நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து டிவியில் பார்க்கணுன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் பார்த்துக்கலாம். ப்ளஸ் மொபைலில் நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜியோ ஹாட் ஸ்டாரில் நீங்கள் வந்து கம்பல்சரி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வீடியோ லைவாகவும் பார்த்துக்கலாம். ப்ளஸ் ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மேட்ச் வந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு என்டர்டெயினாக இருக்கும். கம்பல்சரி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் இந்த சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, O D I சீரீஸாக இருக்கட்டும், ப்ளஸ் இந்த T twenty series யார் வின் பண்ணுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க நண்பர்களே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye bye friends.